வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. உப்பு இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் முப்பது மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய முடிவு செய்திருந்தாலும் அது தாமதமாகி வருவதாக சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். எனவே சந்தையில் உப்பு பற்றாக்குறை நிலவுவதாக கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சந்தையில் உப்பு விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் ஒரு கிலோகிராம் உப்பை நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் சாரதி உட்பட எண்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருபத்தி இரண்டு பேர் மரணித்த இந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகளும் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் யாழிய பண்டாரு தெரிவித்துள்ளார். எனினும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்டு ஒரு விசேட குழு இந்த விபத்து குறித்து மேலும் விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் நேற்றைய தினம் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கண்டி அலதனிய பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இருபத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். பிரித்தானியா உத்தேச குடியேற்ற முறைமையை கடுமையாக கடைபிடிப்பதன் மூலம் குடியேற்ற வாசிகளின் எண்ணிக்கையினை கணிசமாக கட்டுப்படுத்த முடியும் என பிரதமர் ஹேர் ஸ்டார்மர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட மாற்றங்களில் அனைத்து நுழைவு அனுமதி விண்ணப்பிப்போர் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஆங்கில அறிவு பரிசோதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை விண்ணப்பங்களை பரிசோதிப்பதற்கான கால வரையறை நீடிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் ஊசி மூலம் ஹெரோயினை செலுத்திய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த பாலசிங்கம் ரொபின்சன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இவரை பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காணாது உறவினர்கள் தேடியுள்ளனர். பின்னர் தாயாரின் வீட்டிற்கு பின்னால் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை ஊசி மூலம் ஹெரோயின் பாவித்ததன் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மத்திய மியன்மாரின் தபாய் நகரத்தில் உள்ள கிராமத்தின் மீது நேற்று காலை ஒன்பது மணி அளவில் இராணுவத்தினர் விமானங்களில் இருந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் இருந்த பாடசாலை மீது ஒரு போர் விமானம் வீசிய வெடிகுண்டு விழுந்து வெடித்துள்ளது. இதையடுத்து தாக்குதல் நடத்த இடத்திற்கு விரைந்து வந்த போராட்டக்காரர்கள் தாக்குதலில் காயமடைந்தவர்களை மீட்டுள்ளனர். இந்த கொடூர தாக்குதலில் இருபது மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அருகிலுள்ள மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் இருந்து பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டு அமெரிக்க இஸ்ரேலியரான ஈடன் அலெக்சாண்டரை ஹமாஸ் படையினர் நேற்றைய தினம் விடுவித்துள்ளனர். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கிசுஃபும் எல்லை வழியாக காசாவிலிருந்து அவர் இஸ்ரேலுக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸிடம் பிணை கைதியாக இருந்த கடைசி அமெரிக்க இஸ்ரேலியர் ஈடன் அலெக்சாண்டர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கான அடிப்படையான அரசியல் உரிமைகள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அரசியல் கைதிகள் தாயக நிலம் விடுவிக்கப்படும் வரை இந்த நாடு முன்னேற்றகரமான பாதைக்கு செல்ல முடியாது என சிங்கள அரசும் சிங்கள தேசிய இனமும் புரிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை இரண்டாயிரத்து ஒன்பதாம் இனவழிப்புக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுடன் தமிழ் தேசிய விடுதலைக்காக இளம் சந்ததியினர் தொடர்ச்சியான போராட்டத்தினை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
செல்ல வேண்டும். எமது மக்கள் இவ்வாறான எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே அரங்கேறியதென்றும் நாம் எமது தமிழ் தேசியத்துக்கான தொடர்ச்சியான போராட்டத்தினையும் தமிழ் தேசிய விடுதலைக்கான நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று இளம் சந்ததியினருக்கு இந்த செய்தி சொல்லப்பட வேண்டும் என்பதுடன் இறந்து போன மக்களுக்கு எமது இதயபூர்வமான அஞ்சலிகளையும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில்.
வெசாக் பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் இராணுவத்தினரின் ஏற்பாட்டில் விசுவமாடு சந்தி பகுதியில் பனிஸ் மற்றும் தேநீர் தானம் வழங்கப்பட்டுள்ளது. பெருமளவானோர் கலந்து கொண்டுள்ளனர். பொது சுகாதார பரிசோதகர்களின் மேற்பார்வையின் கீழ் குறித்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இந்த பகுதிகளை விட்டு இடம்பெயராமல் இருந்திருந்தால் இன்று நாம் எங்கேயோ முன்னேறி சென்றிருப்போம். அதை கற்பனை செய்து பார்க்கவே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இடப்பெயர்வின் வலி உங்களைப் போல எனக்கும் நன்றாகவே தெரியும். நானும் உங்களைப் போன்று இடம்பெயர்ந்து சென்ற ஒருவன் தான் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து உடனடியாக வந்த உடனே கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை பார்க்கறதுக்காக நாங்கள் யாரோட சேர்ந்து வந்து நாங்கள் ஞாபகம் இருக்குது. எல்லா ஊர்களும் அப்படி இருந்தது, முழு ஊர்களும் அப்படி இருந்தது. அந்த நேரம் தான் முடியாத வந்து இங்கே வரக்கூடிய.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து நேற்று முதல் எதிர்வரும் மே பதினெட்டாம் தேதி வரை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்க யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்துள்ளது.
எங்க கொண்டு கொடுக்குறது?
கஞ்சி காய்ச்சி போயிடும்.
ஆ, எங்க?
ஆல்ரெடியில் காய்ச்சி போட்டு ஆல்ரெடியில் காய்ச்சி போட்டு இதில் கொடுத்துட்டு அப்படி அங்கே.
கிட்டத்தட்ட அப்படி.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் ஐஸ்கிரீம் தன்சல் வழங்கப்பட்டுள்ளது. பௌத்தர்களின் வெசாக் பூரணியை முன்னிட்டு மக்களுக்கு இலவசமாக இந்த ஐஸ்கிரீம் தன்சல் வழங்கப்பட்டுள்ளது. கொடிகாமம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் நண்பகல் வேளை இடம்பெற்ற இந்த நிகழ்வில் நிர்வாக பிரிவு பொறுப்பதிகாரி அவர்களும் முறைப்பாட்டு பிரிவு பொறுப்பதிகாரி அவர்களும் மற்றும் கொடிகாமம் போலீஸ் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டு மக்களுக்கான ஐஸ்கிரீம் தன்சலை சிறப்பான முறையில் வழங்கியிருந்தனர். அம்பாறை தம்புலவேல் கிராமத்தில் பாரம்பரிய கலைகளுள் ஒன்றான கொம்புமுறி விளையாட்டின் ஆரம்ப நிகழ்வான போர்த்தங்காய் உடைக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு கண்ணகியம்மன் ஆலயம் ஒன்றில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. கடும் வறட்சியிலிருந்து நாட்டை பாதுகாத்து மழை பெய்ய வேண்டும் என்றும் நாடு செழிக்க வேண்டும் என்றும் துன்பங்கள் ஒழிய வேண்டும் என்றும் இறைவனிடம் வேண்டி வருடம் தோறும் அம்பாறை மாவட்டத்தின் தம்புலவில் கிராம மக்கள் இந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்கள் தற்றுணிவுடன் செயற்பட்டுள்ளார். அந்த தற்றுணிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு அப்பால் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் நாம் ஆட்சி அமைத்து குறித்து அவதானம் செலுத்தியுள்ளோம். அந்த வகையில் நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களில் எம்மால் ஆட்சி அமைக்க முடியும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லசந்த அழகிவண்ண தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும். ஐக்கிய மக்கள் சக்தி குறைவான ஆசனங்களை பெற்றுள்ளதோடு மாத்திரமன்றி அக்கட்சியின் மேயர் வேட்பாளர் தொகுதியிலும் தோல்வி அடைந்துள்ளார். எனவே அவர்களால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கம்பகாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் மீண்டும் மே பதினேழாம் தேதி ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தொடரின் இறுதிப் போட்டி ஜூன் மூன்றாம் தேதி நடைபெறும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. மன்னார் மாதோட்ட ரஜமகா விகாரிகள் நேற்றைய தினம் வெசாக் தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. மாதோட்ட ரஜமகா விகாரியின் விகாராதிபதி தலைமையில் குறித்த வெசாக் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது போலீசார், ராணுவம், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்டவர்களுக்கு தானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இலங்கையர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டாஸ்மேனியாவின் டிராவலர்ஸ் ரெஸ்ட் பகுதியில் கடந்த பத்தாம் தேதி இரவு இந்த விபத்து இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த நபர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ ஏ விஜயதுங்கவின் மகன் தாரக விஜயதுங்க என தெரிய வந்துள்ளது. இருபத்தி எட்டு வயதான அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிக ஆதரவை பெற்ற உள்ளூராட்சி மாற்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கிண்ணியா பெரியாற்றுமுனை பகுதியில் தங்களது கட்சியினூடாக உள்ளூராட்சி மாற்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களுடனான சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பொருளாதார வளர்ச்சியும் பயங்கரவாதத்தை கையாள்வதும் ஒரே நேரத்தில் தொடர வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தி இந்து செய்தித்தாள் ஏற்பாடு செய்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடி வளர்ச்சி கண்ட இலங்கையை இந்தியா பின்பற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். கொத்மலை ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட ஆறு மாத குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் கம்பளை ஆதார மருத்துவமனையில் இருந்து பேராதனை போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட மூன்று குழந்தைகளில் ஒன்றான ஆறு மாத குழந்தை தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக பேராதனை போதனா மருத்துவமனையின் இயக்குனர் வீர பண்டார தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் தேர்தல் பிரச்சார செலவுகள் தொடர்பான விவரங்கள் மற்றும் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு உறுதிப்படுத்தப்பட்ட வகையில் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபையின் நான்கு ஆண்டுகால பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாம் தேதியில் இருந்து ஆரம்பமாகும். ஆகவே கொழும்பு மாநகர சபை உட்பட ஏனைய மாநகர சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தோற்றம் பெற்றுள்ள சிக்கல்களுக்கு உடன் தீர்வு காண வேண்டியது அரசியல் கட்சிகளின் பொறுப்பாகும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளையும் திருடர்கள் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக உள்ளூராட்சி மன்றங்களில் கட்சி சார்பெற்று ஆட்சி அமைக்க அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.
திமிதா.